நல்லா சத்தமா சொல்லு, ஏத்துக்கிறியா? சரி. ஞானஸ்தானம் இது உன்னுடைய சொந்த விருப்பத்தின் பிரகாரம் தானே நீ எடுக்கிற? யாராவது உன்னை கட்டாயப்படுத்தி ஞானஸ்தானம் கொடுக்குறாங்களா? ஞானஸ்தானம் எடுத்துட்ட பிறகு உன்னுடைய உயிர், உடல், உள்ளம் மூணுமே இயேசுக்கு முழுமையா கொடுத்து வாழ்வியா? சரி. ஏசப்பா உன்னுடைய பாவத்துக்காக மரித்தார் என்று விசுவாசிக்கிறியா? சரி. ஏசப்பா மீண்டும் வருவார் சொல்லி விசுவாசிக்கிறியா? அவருக்கு பிரியமா நடக்க உன்னை ஒப்பு கொடுக்கிறியா? சரி. இப்பொழுதும் அருமையான மகள் தன்னுடைய ஆவி ஆத்ம சரீரத்தை ஒப்பு கொடுத்து அறிக்கை செய்ததை நாம கேட்டோம். இப்பொழுதும் அருமையான மகளுக்கும் ஞானஸ்தானம் கொடுக்க போறோம். ஞானஸ்தானம் கொடுக்கிறேன். ஞானஸ்தானம். இப்பொழுதும் பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்துல ஷாலினிக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறேன். நம் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த ஞானஸ்தான ஆராதனையை கர்த்தர் நல்லபடியாய் நடத்தி தந்தபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்துல ஆமென்.